இந்திய சினிமா கண்ட தனித்துவமான கலைஞர்களில் ஒருவர் நடிகர் அஜித்குமார். அமராவதி படம் தொடங்கி தற்போது வரை பல வெற்றி தோல்விகளை கடந்து தன் ரசிகர் பட்டாளத்தை இன்று வரை தக்க வைத்துக் கொண்டிருப்பவர். நடிப்பை தவிர பல துறைகளில் தனது கவனத்தை செலுத்தி தன் வாழ்க்கையை அமைதியாக வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் விளையாட்டில் அஜித்குமார் கொண்டிருக்கும் ஆர்வத்தைப் போலவே அவரது மனைவி ஷாலினியும் ஷட்டில் விளையாடுவதில் தீவிர ஆர்வம் கொண்டவர். இப்போது பெற்றோரைப் போலவே மகன் ஆத்விக்கும் விளையாட்டில் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக இருக்கிறார். அதுவும் குறிப்பாக கால்பந்து விளையாட்டில் மிகுந்த ஆர்வம் உடையவராக இருந்து வருகிறார் ஆத்விக் அஜித். அதனால் சென்னையில் உள்ள தனியார் கால்பந்து பயிற்சி பள்ளியில் அவருக்கு சிறப்பான பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விளையாட்டு மையத்தில் தனது மகன் விளையாடும் போட்டிகளை அடிக்கடி நேரில் சென்று ரசித்து வருகிறார் அஜித்குமார். அங்கு சில சமயம் தனது மகன் ஆத்விக்கின் நண்பர்களுடன் அஜித் கால்பந்து விளையாடி மகிழும் வீடியோவும் இணையத்தில் வைரலானது. அதேபோல் விளையாட்டில் வாங்கும் பதக்கங்களுடன் அஜித், ஷாலினி, அனோஷ்கா ஆகியோருடன் ஆத்விக் எடுக்கும் புகைப்படங்கள் அவ்வப்போது வலைத்தளத்தில் வெளியாகும். இப்படி கால்பந்தில் அதிகம் ஆர்வம் கொண்ட ஆத்விக்கின் பிறந்த நாளை தங்க கலர் ஃபுட்பால் கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடியுள்ளார் அஜித்குமார். இந்நிலையில் அஜித்திற்கு அவரின் மகன் ஆத்விக்கை உலகத்தரம் வாய்ந்த ஒரு கால்பந்து வீரராக மாற்ற வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றதாம். ஆனால் இந்தியாவில் கால்பந்து போட்டிக்கு பெரிய வரவேற்பு இல்லாததால் விரைவில் தனது குடும்பத்தை துபாய் சென்று செட்டில் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தன்னைப் போல ஒரு நடிகராக இல்லாமல் விளையாட்டுத் துறையில் தன் மகனின் விருப்பப்படி நடந்து கொண்டு வரும் அஜித்தை பலரும் பாராட்டி வருகின்றனர். அஜித்தின் ஆசைப்படி அவரின் மகன் ஆத்விக் ஒரு சிறந்த கால்பந்து வீரராக வர வேண்டும் என ரசிகர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.